இன்றைக்கு மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற இந்த மகத்தான மனிதர் டெல்லியில எங்களை எல்லாம் என்ன பார்க்கிறார்கள்? ரெண்டு எந்திர துப்பாக்கி என் கையிலே இருந்தால் எப்படி என்னை பார்ப்பார்களோ அப்படித்தான் எங்களை பிஜேபி நாடாளுமன்றத்திலே பார்க்கிறது. எங்களை பார்த்தால் அச்சம், நடுக்கம், பயம். வணக்கத்தை கூட ரொம்ப மரியாதையா நமஸ்தே ஜி எங்களை பார்த்து. என்ன காரணம்? ராஜாவுக்கா? இந்த வேட்டி சட்டைக்கா? ஒரு கிராமத்துல பிறந்து அரசாங்க பள்ளிக்கூடத்திலே படிச்சு அரசாங்க சட்டக்கல்லூரிலே படிச்சு நாடாளுமன்றத்திலே மத்திய அமைச்சராக வந்தேன், அதற்கு காரணம் என்ன? திராவிடம் தானே. இந்த ராஜாவை பார்த்து பயப்படுவதற்கு என்ன காரணம் என்றால், நான் கட்டியிருக்கின்ற கருப்பு சிவப்பு வேட்டியும் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணாவும் பெரியாரும் கலைஞரும் அதற்கு தலைமை தாங்குகின்ற இன்றைய முதலமைச்சர் தானே. அதனாலதான் அண்ணா கலைஞர் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரே பிரேமுக்குள்ள கொண்டு வந்தார். திராவிட மாடல். திராவிட மாடல்னா என்ன? சமத்துவம், சுயமரியாதை, மாநில சுயாட்சி, மதச்சார்பின்மை, தேசிய இனங்களின் அடையாளத்தை பாதுகாப்பது. இந்தியா ஒரு நாடு அல்ல, எந்த காலத்திலும் ஒரு தேசம் அல்ல. இந்தியா ஒரு மதத்திற்கு சொந்தம் அல்ல, இந்தியா ஒரு மொழிக்கு சொந்தம் அல்ல, இந்தியா ஒரு துணைக்கண்டம். தமிழ் என்பது மொழி அடிப்படையில் ஒரு தேசியம், தமிழ் தேசியம் இங்கே இருக்கிறது. மலையாளம் கேரள தேசியம் இருக்கிறது, கன்னட தேசியம் இருக்கிறது, மராட்டிய ஒரு மொழி அதற்கு தேசியம் இருக்கிறது. இத்தனை தேசிய இனங்களுடைய கலவைதான் இந்தியா ஒரு உபகண்டமாக துணை கண்டமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இதை உணர்ந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆக இவற்றையெல்லாம் அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் திராவிட மாடல் என்ன இந்த ஐந்தையும் சொன்னார். இன்றைக்கு இந்த திராவிட மாடல் தான் எல்லாருக்கும் சுயமரியாதை வேணும். அது மேற்கு வங்கத்தில் இருக்கிறவனாக இருக்கட்டும், குஜராத்தில் இருக்கிறவனாகட்டும், அல்லது டெல்லியில இருக்கிறவனாகட்டும், இந்தியாவில் இருக்கிற எல்லோருக்கும் சுயமரியாதை, எல்லோருக்கும் சமத்துவம், எல்லோரும் மதச்சார்பின்மை, எல்லோருக்கும் தேசிய இனங்களினுடைய அங்கீகாரம். இந்த ஐந்தையும் எங்கெங்கெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறோமோ அதெல்லாம் திராவிடம். அதனாலதான் நாங்க இந்தியா முழுக்க திராவிடம் வர வேண்டும் என்று விரும்புகிறோம். இந்தியா முழுக்க திராவிடம் வரக்கூடாது என்பதிலே பிஜேபியும் மோடியும் அமித்ஷாவும் தெளிவாக இருக்கிறார்கள். எனவே 40 நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் தான் கடந்த காலத்தில் இந்தியாவினுடைய அரசியலை மாற்றியிருக்கிறது, இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றியிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அண்ணாவின் தம்பியாக கலைஞரின் பிள்ளையாக இருக்கின்ற எங்களின் வணக்கத்திற்குரிய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தேசத்தை காப்பாற்றுவதற்கு, இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவதற்கு இந்த குரலை இன்றைக்கு 40 தொகுதியிலையும் ஒலித்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் காரணம். ஏன் இது ஒழிக்க வேண்டிய அவசியம் என்ன? அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த பண்புகளுக்கெல்லாம் என்ன ஆபத்து? அந்த ஆபத்து தெரிஞ்சாதான் இந்த குரலுடைய தேவை உங்களுக்கு புரியும். இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில் என்னெல்லாம் நடந்தது?
குடியுரிமை சட்டம் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். நமக்கு பக்கத்தில் இருக்க நாடு ஆப்கானிஸ்தான், இன்னொரு நாடு பாகிஸ்தான், இன்னொரு நாடு வங்காளதேசம். இந்த மூன்று தேசத்திலே இருந்தும் இந்தியாவிற்கு உள்ளே வந்தவர்கள் உண்டு. அகதிகளாக வந்தார்கள், பிழைப்பிற்கு வழி இல்லாமல். சில பேர் பணத்தோடு வந்து சட்டத்திற்கு விரோதமாக இங்கே வந்து தொழில் நடத்தி பிழைத்தார்கள். இவர்களெல்லாம் எப்படி குடியுரிமை வழங்குவது, எப்படியெல்லாம் நீக்கி வைப்பது என்பதற்காக 1971 கொண்டு வரப்பட்ட சட்டப்பிரிவு. அந்த பிரிவின் அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் சொன்னது, யாரெல்லாம் குடிமக்கள் என்று முறைப்படி ஆய்வு செய்யுங்கள் என்று. இந்த மூன்று நாடுகளில் இருந்தும் இந்துக்கள் வந்தால் சேர்த்துக் கொள்ளலாம், கிறிஸ்தவர்கள் வந்திருந்தால் சேர்த்துக் கொள்ளலாம், பௌத்தர்கள் வந்தால் சேர்த்துக் கொள்ளலாம், பார்சியர்கள் வந்தால் சேர்த்துக் கொள்ளலாம், எல்லோரையும் சேர்த்துக் கொள்ளலாம், இஸ்லாமியர்களை மட்டும் சேர்க்கக்கூடாது. என்ன நியாயம்? 100 ஆண்டு காலமாக இங்கே இருக்கிறார்கள், 3 தலைமுறையாக இங்கே இருக்கிறார்கள். நாங்க என்ன தீர்மானம் கொடுத்தோம்? திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சட்டத்தை எதிர்க்கவில்லை, ஆனால் நாங்கள் அதுக்கு திருத்தம் கொடுத்தோம். நாடாளுமன்றத்திலே, அதுவும் மேலவையிலே திருச்சி சிவா தெளிவாகவே கொடுத்தார். ஏன்னா அங்கதான் தடுத்து நிறுத்த முடியும். நாங்கள் இருக்கிற லோக்சபா என்று சொல்கின்ற மக்களவையில் மிருக பலம், மிருக பலம் 300 350 பேர் உட்கார்ந்திருப்பாங்க. என்ன ஒன்னே ஒரு கொடுமை, 310 பேரும் 320 பேரும் மஞ்சள் துண்டு போட்டுக்கிட்டு உள்ள வரும்போது ஜெய் ஸ்ரீராம் வருவாங்க. நாங்க வெறும் 40 பேர் கருப்பு சட்டை போட்டு உட்கார்ந்திருந்தோம். அதான் எதிர்த்து உள்ள வந்தா பாருங்க 300 பேர் சத்தம் போட்டு வந்தாங்க. நாம் 40 பேரும் கருப்பு சட்டை தந்தை பெரியார் வாழ்கணும். கப்சி புரிஞ்சு போச்சு. 330 பேர்த்துடைய குரலை அடக்குகின்ற வலிமை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதன் அனுப்பிய 40 பேருக்கு இருந்தது. இன்றைக்கு அந்த குரல் தேவைப்படுகிறது என்பதற்காக சொல்கிறேன். அந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட போது கொண்டு வாருங்கள், தவறில்லை. ஆனால் இந்துக்களை ஏற்றுக்கொள்கிறீர்கள், கிறிஸ்தவர்களை ஏற்றுக்கொள்கிறீர்கள், பௌத்தர்களை ஏற்றுக்கொள்கிறீர்கள், பார்சியர்களை ஏற்றுக்கொள்கிறீர்கள். ஆனால் இஸ்லாமியர்கள் ஏன் இந்த மண்ணிலே வாழ்கிறவர்கள்? அவர்கள் அகதிகளாக வந்திருப்பார்கள். அவர்கள் ஏன் ஏற்க மறுக்கிறார்கள் என்று கேட்டபோது வாக்கெடுப்புக்கு விட்டார்கள். வாக்கெடுப்புக்கு விட்ட போது 205 பேர் நம்ம பக்கம், 225 பேர் அந்த பக்கம். அதிமுகவுக்கு 11 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக 13 பேர். 225 ஒரு பக்கம், 205 ஒரு பக்கம். நான் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறாரே, அரசியல் வந்து கூட்டணிக்கு ராஜாஜியோடு அண்ணா கூட்டணி வைத்தார். பெரியார் எங்களை இழுத்தும் பழித்தும் பேசினார். தண்ணீர் துளி பசங்க என்னார். ராஜாஜி சொன்னார், நான் அண்ணாவை தவறாக புரிந்து கொண்டேன், ஒரு கையில பூணூலை பிடித்துக் கொண்டு இன்னொரு கையில உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கன்னார் 67ல. ஐயோ, ராஜாஜியோடு போல் அண்ணா அடகு வைத்து விட்டார் திராவிடத்தை என்று அன்றைக்கு பெரியாரே கூப்பாடு போட்டார். ஆனால் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நேர பெரியார்ட்ட தான் போனார்.
ராஜாஜி கோவம் வந்துச்சு. எனக்கும் திமுகவுக்கும் இருந்த தேனிலவு முடிந்து விட்டதுன்னார். அண்ணாட்ட போய் கேட்டாங்க, ராஜாஜி தேனிலவு முடிஞ்சிருச்சேன்னு. அண்ணா சொன்னார், உண்மைதான், ராஜாஜி சொல்றது உண்மைதான், தேனிலவு முடிந்து விட்டது, இனிமேல் தான் வாழ்க்கை தொடங்க போகிறதுன்னார். அப்ப 67ல ராஜாஜியோடு கூட்டணி வைத்தார். ஆனால் தமிழகத்தை திராவிடத்தை காப்பாற்றினார். அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில இருந்தார். ஆனால் சிறுபான்மை மக்களாக இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு சட்டம் வருகிற போது, இன்றைக்கு இஸ்லாமியர்கள் மாநாடு SDPI கட்சி இருக்க, அந்த கட்சி கூட்டி வச்சு எடப்பாடி பழனிசாமி உலகுகிறாரே, சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்று. திருடங்கையில எப்படா சாய் போச்சு? நீங்களே திருட, உங்களுக்கு எப்படி சாய் கொடுத்தாங்க? இந்த 11 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி நாடாளுமன்ற 13 பேரும் அன்றைக்கு நாடாளுமன்றத்திலே மேலவையிலே திருச்சி சிவா கொண்டு வந்த அந்த ஓட்டெடுப்பிலே கலந்து கொண்டு 13 பேர் ஓட்டு போட்டிருந்தால் இந்தியாவில் இருக்கிற எல்லா இஸ்லாமியர்களும் பாதுகாப்பாக இருந்திருப்பார்கள். இன்றைக்கு அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல். மதுரையில யார் விட்டு வேணாலும் கதவை தட்டலாம், நீ எங்க பிறந்தன்னு கேட்கலாம், உங்க தாத்தா எங்க பிறந்தான்னு கேட்கலாம், உங்க தாத்தாவுக்கு சர்டிபிகேட் இல்லையா நீ வெளியே போன உள்ள அடைக்கலாம், ஜெயில போடலாம், முகாம்களே தங்க வைக்கலாம். எனக்கே சர்டிபிகேட் கிடையாதுங்க. இங்க இருக்க எத்தனை பேருக்கு பெர்த் சர்டிபிகேட் இருக்கு? போனோம் பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும், ஜூன் மாசம் பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும், 5 வருஷம் கரெக்டா முடியாம ஒரு தேதி போட்டுட்டாங்க. 10/5/63 63 போட்டுக்கிட்டாங்க. நான் உண்மையாலுமே 26/10/64 பிறந்தேன். யாருக்கு தெரியும்? பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும் போட்டுக்கிட்டாங்க. எத்தனை பேருக்கு பிறந்த சர்டிபிகேட் இருக்கு? ஆக இந்தியாவில் இருக்கிற எந்த முஸ்லிமையாவது கொண்டு வந்து நீ எப்போது பிறந்தாய், எங்கு பிறந்தாய் என்று கேட்டு கொடுக்க முடியாவிட்டால் அவன் இந்த நாட்டுக்கு குடியுரிமை பெற்றவன் அல்ல, தகுதி உடையவன் அல்ல, அவனை வெளியே வைக்கலாம். எத்தனை நாள் போராட்டம் டெல்லியில எல்லா இடங்களிலும் பெண்கள் பர்தாவோட உட்கார்ந்துருந்தாங்களே விடிய விடிய. இவ்வளவு நாசக்கார செயலை செய்கிறது மோடி அரசாங்கம் மதவெறியின் பெயரால்.